முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வெற்றி வாகை நீ சூடி விட்டாய் தங்கமே. உனக்கு சம்பந்தப்பட்ட ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம். வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். அந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும். வாரத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். உன் உள்ளம் உருக நினைத்தவரை நீ சந்திக்கப் போகின்றாய் தங்கமே. எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றன. எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளத்தானே நீ கஷ்டப்படுகின்றாய். அப்போது முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அப்போதுதான் எல்லோரும் உன்னால் மகிழ்ச்சி அடைவார்கள். இத்தனை நாட்களாக யாரை பார்க்க வேண்டும் என்று உன் உள்ளத்தில் நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரையே நீ பார்க்க போகின்றாய். இவர் என்னுடன் வந்தால் என்னுடைய வாழ்க்கையில் நான் அனைத்தையும் ஜெயித்து விடுவேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்ற அந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது வர போகின்றார் தங்கமே. வாழ்க்கை என்பது ஒரு அழகான கலை. அந்த கலையில் எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ கோட்டை கட்டி வைத்து உள்ளாயோ அப்படியே உன் துணையுடன் நீ இருக்க போகின்றாய் தங்கமே. எதையெல்லாம் இழந்து தவித்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. நடந்ததை நினைத்து வருத்தி கொள்ளாமல் இனி நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷம் கொள். அனைத்தும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு ஒரு ஆதாரம் இருக்கின்றது. அதில் மட்டும் நீ முழு கவனம் செலுத்து. நிச்சயம் கை தூக்கி விட உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன். அதனால் எழுந்து வா தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாகவும் உனக்கு பிடித்த மாதிரியும் நான் அமைத்து தருகின்றேன். நீ உன் உள்ளத்தில் யாரை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே நீ இன்று சந்திக்கப் போகின்றாய். சந்தித்த வேளையில் உன்னுடைய முகம் மலரப் போகின்றது. ஒரு பொன் சிரிப்பு என் பிள்ளையின் முகத்தில் பார்க்கவே நான் இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருக்கின்றேன். நிச்சயம் நீ சந்தோஷமாக இருப்பாய் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.